வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க நம்ம எஸ்டேட்டில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
காலையில் ஜிம்டர் ஜெமி வந்து தட்டி தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்குது. தண்ணி ஊற்றுறதுக்கு அது கிளாஸ் எடுக்குதுங்க.
அன்னைக்கு போட்ட முள்ளங்கி விதெல்லாம் முளைக்குது, குட்டி குட்டியாக தெரியுது பாருங்கள். ஒரே நாளில் முளை வந்துருச்சு. கார்ன் மட்டும் இன்னும் வரல.
வாங்க, போட்ட பசலியை பறிக்கணும்ல, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. போய் எடுக்க போறேன் வாங்க. பெரிய பெரிய இலையா இருக்குது. இது ஏன் இப்படி ஆயிடுச்சு? கொஞ்சம் சாணி போல இல்ல?
ஆமாம், சாணி ஊற்றுனது அன்னைக்கு.
சரி, நம்ம இங்க வைக்கிறேன். உன்னால முடிஞ்சா கையில எடு, எனக்கு நான் வா. இதெல்லாம் உடைச்சு போட்டுறேன். பூச்சி
ஆமாம், அது வெட்டி விட்டுருது.
பூச்சி சாப்பிட்டு இருக்குது பாரு.
கேட்டு கட் பண்ணி எடுக்கலாம் சைடில். இது
சும்மா வைக்கிறேன். இந்த பாரு.
சிசர்ஸ் தேவையில்ல, உடைக்கல, நல்லா பட்டு பட்டு உடைக்குது.
இல்ல, என் விரல்ல அந்த காயம் இருக்குதுல்ல, நாய்க்கு பல்லு பட்டது, அதனால எடுக்க கஷ்டம்.
ம் ஆ ஆ ஆ ஒரே செடியில் விட்டாதுமா.
இப்ப நான் எடுத்தது ஒரே செடியா? இங்க பாருங்க, அந்த சைடுக்கு வருது எடுத்தாலும் அழகா.
ஆமாம் ஆமாம்.
இங்க பாருங்க, எடுத்ததுல வருது.
ம்
எப்ப போட்டோம் நம்ம இந்த கொடிய?
போட்டு ஒரு ஒன்றரை மாதம் இருக்கும் இப்போ.
அத்தைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமா இருக்குது, அதனால படுத்து இருக்கிறாங்க, தோட்டத்துக்கு வரல. அதுக்கப்புறம் வந்தாங்கன்னா காட்டுறேன்.
போதும்.
இது என்ன, எதுக்கு இதை தூக்கி வச்சிருக்கிற?
இது வந்து ஒரு புல்லு செடிமா, லவ் பேர்ட்ஸ்க்கு போட்டா நல்லா சாப்பிடும்.
இந்த இந்த மணி மணியா இருக்குது இதையா?
ஓ, இப்படியே வச்சு கட்டி விட்ட கூடுலுக்கு அது பாட்டு கொத்தி கொத்தி சாப்பிடும்.
லவ் பேர்ட்ஸ் ரெண்டு வளர்க்குறோம், அதுக்கு தீனி எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஆத்து பக்கத்துல இருக்குது இல்ல இது நிறைய.
ம்.
சரி வாங்கப்பா.
ஆ எடு. இப்போ நாங்கள் மாங்காய் இஞ்சி கொஞ்சம் எடுக்கலான்னு பார்க்குறோம். அது மாங்காய் இஞ்சியை வந்து ஊறுகாய் மாதிரி செய்யலாம், நல்லா இருக்கும் சாப்பிட. இந்த தோண்டி பார்க்கலாம். இலை காஞ்சிச்சு, அதனால எப்படி இருக்குதுன்னு தோண்டி பார்ப்போம். இப்போ தோண்ட போகிறோம். மண் நல்லா டீல போயிருக்கும் கிழங்கு. கொஞ்சம் லூஸ் பண்ணி விடுமா. சும்மா மண்ணை இப்படி இப்படி தூக்கி இது பண்ணு. முதல்ல ஒரு வாட்டி எடுத்தோம், நிறைய இருந்துச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இலைலாம் காஞ்சி இருக்குது, எடுத்து பார்க்கலாம். நாங்கள் இதான் தோண்டிட்டு இருக்கிறோம். ஆஹ் அதை தெரியுது. இங்க பாருங்க, வாருங்கள் வாருங்கள், இஞ்சி மாங்காய் இஞ்சி தெரியுது.
நான் பார்த்து உடஞ்சிட போகுது.
கரண்டியே உடைஞ்சிரும் போல, அந்த அளவுக்கு இருக்குது. இது பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்குது. இரு விரல வச்சு இப்போ ஓரளவுக்கு மண்ணை லூஸ் பண்ணி எடுத்துட்டோம். பாட்டி பார்ப்போம். சைட்ல இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்த அப்படியே கொத்தோட எடுத்தாச்சு. மண்ணெல்லாம் இது பண்ணிட்டு கழுவி எடுக்கலாம் கிழங்க. நாங்க பின்னாடி தோட்டத்துல இருந்து வந்துட்டோம். இப்போ இங்கேயே போடு ஜெமி, அப்படியே கழுவலாம். கீழே வை ஜெமி, அப்படியே திருப்ப அந்த பக்கம். இங்க பாருங்க, இதுதான் மாங்காய் இஞ்சி வாசனை. அப்படியே மாங்காவும் இஞ்சியும் கலந்த மாதிரி இருக்கும். ஊறுகாய் சூப்பரா இருக்கும். இதுல குட்டி குட்டியா வெட்டி வேக போட்டு தாளிப்பாங்க, நல்லா இருக்கும் சாப்பிட. தயிர் சாதத்துக்குலாம் சூப்பரா இருக்கும்.
இன்னைக்கு ஊறுகாய் செய்ய போறியா? அதில் ஊறுகாய் செஞ்சு காட்டுவோமா?
செய்யலாம்.
அடுப்பில் வச்சு செஞ்சு காட்டுவோம், மண் சட்டியில் வச்சு.
ம் ம் மண்ணெல்லாம் கழுவிட்டு உள்ள எடுத்துட்டு போய் தோலெல்லாம் சீவி கிளீனா செஞ்சிடலாம். இன்னைக்கு ஊறுகாய் அந்த வேர்லாம் பிச்சிடணும். இது இப்போ ஒரு கிழங்கு எடுத்து நட்டு வச்சா இன்னொரு செடி வரும்.
இல்லை இது இது ம்
கிழங்கு வந்து அந்த முளை வருதுல, அங்கங்க வச்சோம்னா நிறைய வரும்.
இது போதும், இந்த ஊறுகாய்க்கு போதும்ல இது.
இது அதிகம். இதுவே கொஞ்சம் தான் நம்ம செய்ய போறோம். மீதியெல்லாம் எடுத்து வச்சிடலாம். இல்லைன்னா நட்டு விட்டுடலாம்.
ஜெமி, உன் கொண்டை எப்படி போடுறதுன்னு கேட்டாங்க, நீ இன்னும் செஞ்சு காட்டவே இல்லை. இந்த பாருங்க இன்றைய அறுவடை பாருங்க, இஞ்சி மாங்காய்.
மாங்காய் இஞ்சி இஞ்சி
மாங்காய் மாங்காய் இஞ்சி எப்படி சொன்னா நான் இஞ்சி மாங்காய் மாங்காய் இஞ்சி.
இஞ்சி மாங்கானா மாங்காய் டேஸ்ட், இஞ்சி டேஸ்ட்ல மாங்காய், மாங்காய் இஞ்சினா மாங்காய் டேஸ்ட்ல இஞ்சி.
ம் மாங்காய் இருக்கிற இஞ்சி. சரி, போத்திட்டு படுத்தானா படுத்துட்டு போத்தினா என்ன? மல்லா கடைக்கு போயிட்டு வந்துட்டான். இப்ப லவ் பேர்ட்ஸுக்கு இதை கட்டிடலாம். இது நல்லா சாப்பிடுமா? அந்த பறவை சாப்பிடுமான்னு தெரியல.
இல்ல பாரு, கட்டி பார்ப்போம்.
ஏமல்லா அதுவும் சாப்பிடுதான்னு பாப்போமா?
கதவுல கதவை திறந்து விட்டு கதவுல கட்டிடு.
கதவை திறந்து விட்டு கட்டிடவா?
கதவை திறந்து விட்டுட்டு இங்க இதுல கட்டு, இதுல கட்டு, ஆ இதுல கட்டு.
கதவை திறந்து
ஏய் பறந்துற போதுப்பா, கேப் இருக்குது நிறைய, நில்லு நடுவுல. அவங்க எப்ப வெளியே போலான்னு வெயிட்டிங்ல இருப்பாங்க போல. தண்ணி குளிக்கிற தண்ணி வைக்கணும்.
அவங்களாம் வெளியே போனா சூசைட் அவங்களுக்குலாம்.
இதுக்கு அதுல கட்டி விடுங்க, அப்பதான் அவங்க கொஞ்சம் பிளேஸ் கதவுல வேணாம்.
ஆமா, கதவுல வேணாம், அங்க கட்டு. இவங்க கதவு திறக்கிறவங்க வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க.
இல்லையா?
ஆஹ் அதுல கட்டு. இது பறக்குதுடா.
இது
கண்ணுல அந்த இது அதுல இருக்கிற டஸ்ட்.
பாப்போம், பார்த்துட்டு அப்புறம்.
இவங்க எது தெரியுமா சாப்பிடுறாங்க? அந்த லவ் பேர்ட்ஸுக்கும் அந்த பறவைக்கும் போடுற தீனி கீழே கொட்டுது, அது சாப்பிடுறாங்க. இவங்க வந்து இது பக்கத்துல பாயாசம்.
அவங்க சாப்பாடையும் சாப்பிட்டுருவாங்க, இவங்க சாப் இதே வந்து சாப்பிடுவாங்க.
ஆஹ் இதையும். ஆனா அவங்க ஒரு நல்ல விஷயம் பண்றாங்க, வேஸ்ட் ஆக்காம வேஸ்ட் ஆக்காம சாப்பிட்டுறாங்களே.
முட்டை கொடுக்குறாங்க. அது சரி, வேஸ்டாக்காம சாப்பிட்றாங்க, முட்டையும் கொடுக்குறாங்களே.
முட்டையும் போடுறாங்க, நல்ல முட்டை, அழகான சூப்பர் முட்டை கொடுக்குறாங்க.
ஒன்பது பத்து முட்டை போடுறாங்களா நாளைக்கு.
ஆமா,
அங்க பாருங்க மாமா, எங்க இருக்காங்க காட்டுங்க. லவ் பேர்ட்ஸ்
லவ் பேர்ட்ஸ் பாருங்க எங்க உட்காந்துருக்காங்க. மண்டை மேல எவ்வளவு பெரிய கொண்டை. இந்த கொண்டை எப்படி போடுறா ஜெமீன் கேட்டிருந்தீங்கல்ல சில பேரு. இந்த பாருங்க எப்படிமா போடுற சார். ஐயோ, அதுல ஒரு மண்டை வேற, நம்ம கொண்டைய கட்டாங்களேன்னு.
சரி சரி, டக்கு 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 டக்குன்னு போடுங்க.
போடு. பெரிய முடிய சுத்தி சுத்தி வைக்கிறது.
எல்லாரும் கொண்டைய போட்டுட்டு தான் கிளிப் போடுவாங்க.
நீ வந்து கிளிப்ப
நான் ஒரு சுத்து சுத்திட்டு கிளிப்பை இப்படி போட்டுட்டு.
அப்படியே சுத்தி
கிடைக்கிற இடத்துல சொருகி வச்சிடுறது.
சோறி விட வேண்டியதுதான். பசலியும் முட்டையும் போட்டு செய்ய போறேன். அது எப்படி செய்யணும்னா நான் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் பசலியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மெலிசா கட் பண்ணணும்னா அவசியம் கிடையாது, சாதாரணமாக கட் பண்ணலாம். இது இது பார்க்கறதுக்கு சைனீஸ் ஃபுட் மாதிரியே தான் இருக்கும். இந்த பாருங்க, கீரை சாப்பிடாதவங்களுக்கு அந்த முட்டையை போட்டு கொடுக்கணும், சின்ன பசங்களுக்கெல்லாம். இந்த மாதிரி பெருசாவே தான் போடணும்.
இங்கே பாருங்க, இப்படிதான் போடணும். நல்லா வாசனையாக இருக்கும் இந்த கீரை. கட் பண்ணும் போதே வாசனை, பசலி வாசனை அடிக்குது. இப்படி வெட்டி வெட்டி தாளிக்கிறதுக்கு சின்ன குட்டி குட்டியாக வெட்டின பூண்டு, மிளகா, பச்சை மிளகாவும் சகப்பு மிளகாவும் ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிக்கணும். போட்டு இந்த பூண்டெல்லாம் எண்ணெயை ஊற்றி தாளிக்கும் போது வாசனையாக இருக்கும். சில்லி பீஸ் போடலாம், நல்லா காரமாகவும் இருக்கும், முட்டை சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். அவ்வளோதான். இப்போ கீரையை வெட்டிட்டேன். இதை உருளைக்கிழங்குல போடலாம், வேறு எதுக்காக கூட சேர்த்து போடலாம். பசலி நம்ம இஷ்டம் தான். ரொம்ப லிஸ்ட் கொடுக்குற மாதிரி உருளைக்கிழங்குல போடலாம்னு இழுத்து. இப்போ முட்டைக்கு எப்படி போடுறதுன்னு நான் சொல்லி தரேன். எங்கே பாருங்க. ம் தேகா, இப்போ வந்து முட்டை அடிக்கிறதுக்கு இதை கொடுத்துருக்குறீங்க தானே? இதுக்கு வந்து உப்பு இங்கே இருக்குது. முட்டை அந்த கிருகிருன்னு வச்சு இப்படி பண்ணுவோமே, அதை எடுத்துறாங்க. இப்போ பூண்டை வந்து இது இந்த ஆம்லெட்க்கு குட்டி குட்டியாக வெட்டிடணும். இப்படி ஒரு தட்டு தட்டிட்டு வெட்டிட்டீங்கன்னா குட்டி குட்டியாக வந்துடும். பார்த்தீங்களா? அப்படி பூண்டு ஸ்மெல் வருதுல்ல கையில். இப்போ நம்ம பூண்டை கட் பண்ணால் நம்ம விரல்லாம் பூண்டு ஸ்மெல் அடிக்கும். அது போகிறதுக்கு என்ன தெரியுமா பண்ணணும்? ஒரு ஸ்பூன் இருக்குதுல்ல, சில்வர் ஸ்பூன், அதை எடுத்து தண்ணியில் போட்டுட்டு அந்த ஸ்பூனோட கையை சேர்த்து கழுவுனா அந்த பூண்டு ஸ்மெல் போயிடுமா. இருங்க, நான் அதை செஞ்சு காட்டுறேன். அந்த ஸ்பூனோட அந்த ஸ்பூனோட அந்த இரும்பு ஸ்மெல்லுக்கும் நம்ம கையில் போட்டு கழுவுனா அந்த பூண்டு ஸ்மெல் போயிடும். அவ்வளோதான். இல்லைன்னா பூண்டை நீங்கள் கட் பண்ண ரொம்ப கஷ்டப்படுவீங்க. நீட்டாக இப்படி இப்படி வெட்டிட்டுலாம் கிடக்க தேவையில்ல. ஒரு தட்டு தோலை நம்ம எடுத்துட வேண்டியது. பூண்டை பொடியாக வெட்டியாச்சுங்க பாருங்கள், ஓரமாக வச்சுக்கிறேன். இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு, இந்த பசலி ஆம்லெட்க்கு. ஓகேவா? இது வச்சாச்சு. இப்போ பச்சை மிளகாய் வெட்டிக்கலாம். பச்சை மிளகாய் வந்து இந்த காம்பை எடுத்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக இது கூடவே கொஞ்சம் சில்லி பீஸ் போடணும். அது நான் தாளிக்கும் போது காட்டுறேன். அவ்வளோதான். இந்த பாருங்க பச்சை மிளகாய். ம் இது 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 சில்லி பீஸ் போட்டு இப்போ முட்டையை உடச்சி ஊற்றி அடிச்சிக்கலாம். இந்தாங்க.
இப்போ சில்லி பேஸ்ட் கொண்டு வருவா?
ம் வேணாம், அங்கே போட்டுக்கலாம். போய்
அடிக்கிறோமே இப்போ அது.
முட்டையை அடிக்கணும் தான். அந்த எங்கே இது
நம்ம அந்த மற்ற பீட்டர் ஒன்று வாங்கி நம்ம வீட்டில் இருந்துச்சுமா அது.
ம் எங்கேயாவது இருக்கும்.
அந்த மற்ற பீட்டர்.
முட்டையை பாருங்கள், உடச்சி இதில் ஊற்றியாச்சு. எல்லாம் நம்ம நாட்டு முட்டை.
மிளகு தேவையில்லையா?
மிளகு தேவையில்லை, ஏன்னா மிளகா இருக்குது, சில்லி பீஸ் இருக்குது, ரொம்ப காரமாயிடும்.
ம் ம்
ஊற்றணும்.
அமுத்தணும்.
இப்போ எண்ணெய் ஊற்றிடுறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ முதல்ல வந்து பூண்டை போட்டுடலாம். அதுதான் கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல் போகும். இப்போ வெங் பச்சை மிளகாய் போடுறேன். அது கூடவே வெங்காயத்தையும் போட்டுடலாம். ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரொம்ப ப்ரௌனாலாம் ஆகக்கூடாது, லைட்டாக தான். இப்போ சில்லி பீஸ் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகாய் அது நல்லா காரமான மிளகாய், அதனால கொஞ்சமாக சில்லி பீஸ் எண்ணெயில் போட்டால் தான் அந்த பச்சை ஸ்மெல் போகும். இப்போ சோயா கொஞ்சம் ஊற்றிக்கிறேன், சோயா சாஸ். உப்பு நம்ம ஏற்கனவே முட்டையில் போட்டிருக்கிறோம், அதனால அதனால கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ம் இப்போது நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கீரையை போட்டுருவோம். பசலி கீரை கீரை போட்டுருவோம்.
நல்லா மிக்சிங் இருக்கும். கீரை வந்து ரொம்ப வெந்துடக்கூடாது, ஒரு மாதிரி ஆயிடும். மாசி போட்டுக்கலாம். இது வந்து நம்ம இஷ்டம்தான், பிடிக்கலன்னா போடுவாங்க. ஸ்ரீலங்கால மாசி போடுறது எல்லாருக்கும் இஷ்டம். இப்போ அடிச்சு வச்சிருக்கிற முட்டையை அதில் அப்படியே ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். அந்த ஸ்கிராம்பிள்டு எக் மாதிரி வரும். அவ்வளோதான், இது ரெடி. முடிஞ்சு. இதை கழுவுங்க, அப்படியே நம்ம அந்த இதுக்கு போட்டுக்கலாம். சாம்பார் மருந்து அடிச்சிட்டு வரான் மல்லா. அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்துல இருந்து எதுவுமே எடுக்க முடியாது. நல்ல வேளை பசலி காலையில எடுத்துட்டோம். இப்போ சாம்பாருக்கு கொஞ்சம் கொத்தமல்லி சாம்பாரும் ரசமும் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு காட்டவே இல்லைல்ல, இந்த இடத்துல விதை போட்டு சாணியெல்லாம் ஊற்றணும். இந்த வாட்டி நல்லா வந்துருக்குது. ஃபர்ஸ்ட் ரோல இருந்து எடுக்கிறேன். கொஞ்சம் ரசத்துக்கும் கொஞ்சம் சாம்பாருக்கும். கொத்தமல்லியை வந்து நாங்கள் பொக்கிஷமாக வளர்க்குறோம். ஏன்னா திடீர்னு கொத்தமல்லி இல்லாமையே போயிடும். போதும்ல, இது போதும்னு நினைக்கிறேன். அதிகமாக எடுக்க வேண்டாம். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு. அடிக்கிறோம்.
ஆமாம், இப்போ ஏன் மருந்து அடிக்கிறோம்னா பயங்கரமாக பூச்சி அடிக்குது, சரியான மாதிரி பூச்சி அடிக்குது, கண்ட்ரோல் இல்லாமல் பூச்சி அடிக்குது.
ம்
அந்த அல்பர்ட் சொல்யூஷன் வந்து it's root stimulant. இது வந்து மருந்துக்கு இல்லை, அந்த செடி நல்லா வளர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவது.
ம்
இது வந்து இப்போ என்னன்னு தெரியல, இப்போ ஓவராக பயங்கரமாக பூச்சி வைக்குது.
ம் என்ன பண்ண போகிற? Face pack.
face pack.
ம்
இதில் வந்துமா கடலைமா, அரிசிமா கொஞ்சம்.
ம் ம் ம்
அப்படின்னா கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூனும், அரிசிமா அரை டேபிள் ஸ்பூனும், கொஞ்சம் காஃபி, கொஞ்சம் சுகரும் கொஞ்சம் தயிரும் போட்டிருக்கேன்.
ம் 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 அப்படி போட்டு குடிச்சிடலாம். சரி, எதுக்காக இது?
ஃபேஸ் பேக் போடுறதுக்கு.
ம் இல்லை, ஃபேஸ் பேக் போட தான்.
ம் முகத்தை வந்து க்ளீன் பண்ணும்.
என்ன பண்ணும்? ம்
அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த முடி அது எல்லாத்தையும் இல்லாமல் கழட்டி எடுத்துரும்.
ம்
அது இல்லாமல் பிக்மெண்டேஷன் அந்த மாதிரி இருந்தால் அதெல்லாமே எடுத்துரும்.
ம் சரி, மிக்ஸ் பண்ணு.
கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு
நாங்கள் பாட்டி வைத்தியம் சொன்னால் எப்படி இருக்கும்?
ஆ, நல்லா இருக்கமே.
ஆ, இந்த பாட்டி வைத்தியம் உடம்புக்கு முகத்துக்கு நாங்கள்லாம் ஒன்றுமே போட்டது கிடையாது.
ஆ சரி.
இப்போ எனக்கு எழுபத்தாறு வயசு.
ஆமாம், ஸ்கின் நல்லா இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
ஸ்கின்னு நல்லா இருக்கா இல்லையா?
இருக்கு.
நாங்கள் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது கடலை மாவும் பயத்த மாவு, பயத்தம் பயிறு, அதுதான் மேக்ஸிமம்.
ம் ம் அது ரெண்டும் ரொம்ப நல்லது. ம்
அதுவும் பேக்கெல்லாம் போட மாட்டோம். குளிக்கும்போது தேய்ச்சி நல்லா குளிச்சிருவோம்.
சும்மா தேய்ச்சி குளிக்கிறது. ம்
காலையில் மாலையிலையும் கொஞ்சம் தேய்ச்சி குளிப்போம்.
ம்
சோப்பு வந்து அந்த நாள் குறைவு தான் யூஸ் பண்ணது இல்லையா?
ம் ஆமாம்.
ஷாம்பு கிடையவே கிடையாது.
ம் சீயக்காய் தான்.
ஷாம்பு கண்ணால் கண்ணால் பார்த்ததே கிடையாது.
ம்
சீயக்காயில் நல்லா பாசிப்பயிறு, அப்புறம் அரிசி மாவு, அரிசி பச்சரிசி போடுவாங்க எங்கள் அம்மா சீயக்காய் செய்கிறதுக்கு.
ம் ம் ம்
சீயக்காய் செய்ய பச்சரிசி, பயத்த மாவு, எலுமிச்சை தோல்
ம் ம் வாசனையாக இருக்கும்.
போட்டு சீயக்காயும் போட்டு அரைச்சி வச்சுருப்பாங்க. மேக்ஸிமம் நாங்கள் அரிசி கஞ்சி, அரிசி வடித்த கஞ்சியை போட்டு அந்த சீயக்காயை மிக்ஸ் பண்ணி அதை தலையில் தேய்ச்சி குளிச்சுட்டு போவோம்.
ஆ ஆ ஆ ம் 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 ஆமாம், குளிர்ச்சி.
அவ்வளோ வாசனையாக இருக்கும். வெந்தயம் போடுவாங்க அதில். ஆனால் ஆ அப்படி தான் செய்தோம். ஆனால் இப்போ நாங்கள் இந்த ஃபே ஃபேஸ் பேக்கெல்லாம் போட்டதே கிடையாது. பெண்களாக இருந்தால் இந்த ரொம்ப வேர்வை இருக்கிறவங்க மஞ்சள் போட சொல்லுவாங்க.
ம்
மஞ்சள் போட்டால் ஒரே ட்ராபேக் என்ன, மஞ்சள் கண்டிப்பாக சுத்த சுத்தம் பண்ணுறது தான். ஆனால் அந்த மஞ்சள் வந்து என்ன செய்யுது, நமக்கு கலர் உடுப்பு எல்லாம் கலர் ஆயிரும்.
கலர் ஒட்டிக்கும். ம்
அதனால அதை யூஸ் பண்ண யோசிப்போம்.
ம்
மற்றபடி மஞ்சள் போட்டாலும் நல்ல வாசனையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்
நான் வீட்டில் இருக்கிற நாட்களில் ஸ்கூல் டேஸ் இல்லாத நாளில் கண்டிப்பாக மஞ்சள் போட்டு எங்கள் அம்மா சொல்லுவாங்க, மஞ்சள் போட்டால் ரொம்ப நல்லா பளபளப்பாக இருக்கும்.
போடலாம்.
அது நான் நினைக்கிறேன் அது ரொம்ப
இப்போல்லாம் யாரும் போடுறதில்ல, மஞ்சளே மறந்துட்டாங்க.
நான் நினைக்கிறேன் நான் கல்யாணம் பண்ணி வந்த நாள்லேருந்து இங்கே மஞ்சள் யூஸ் பண்ணுறதை யாருமே பார்த்ததில்ல.
ஆமாம், இங்கே யூஸ் பண்ணல, ஸ்ரீலங்காவில்
மஞ்சள் இல்லை இல்லை ஸ்ரீலங்காவில் ரொம்ப யூஸ் பண்ணுறதே கிடையாது யாருமே மஞ்சள்.
முகத்துக்கு போட மாட்டாங்க. ம்
டர்மரிக் டர்மரிக்னு அதை வாங்கி யூஸ் பண்ணுறாங்க.
ம்
டர்மரிக்ஸ் பேஸ்ட்டு அப்படி இப்படின்னு போட்டு போடுறாங்க. ஆனால் இது யூஸ் பண்ணுறது இல்லை யாருமே.
ம்
அது என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த காலத்தில் இருந்து எங்கள் ஸ்கின்னெல்லாம் அவ்வளோ ஒன்றும் மோசம் இல்லை. இப்போ எழுபத்தாறு வயசுக்கு இந்த ஸ்கின்னு நான் நினைக்கிறேன் கம்பேர் பண்ணும்போது யங்ஸ்டர்ஸை யங்ஸ்டர்ஸை கம்பேர் பண்ணும்போது எங்கள் ஸ்கின் மோசம்னு நான் சொல்லவே மாட்டேன்.
ம் நல்லா தான் இருக்குது. ம் ம்
அந்த ட்ரைனஸ் கிடையாது. ஆக மேக்ஸிமம் ட்ரை ஆச்சுன்னா தேங்காய் எண்ணெய், அவ்வளோதான்.
ம் இல்லைன்னா அந்த இது போடுவீங்க, கத்தாழை.
கற்றாழை கத்தாழை போட்டு செய்யும்.
ம்
கற்றாழை முகத்துக்கு போட்டு கொஞ்சம், அதுவும் எந்த நாளும் போட மாட்டோம். வாரத்தில் ஒரு நாள், இல்லாட்டினா ஒரு மாதத்தில் ரெண்டு நாள் அப்படி தான் போடுவோம்.
ம்
ரொம்ப கற்றாழை கூட ரொம்ப யூஸ் பண்ணது கிடையாது.
ம்
தேங்காய் எண்ணெய் குளிச்சுட்டு நல்லா கொஞ்சம் கை ஸ்கின்னு ட்ரையாக இருக்குன்னு தெரிஞ்சோடனே தேங்காய் எண்ணெய் தலைக்கு தேய்க்கிற நேரம் அதை கொஞ்சம் கையில் தேய்ச்சி கால் கையெல்லாம் தேய்ச்சிருவோம். கால் கையெல்லாம் இன்றைக்கும் பாருங்கள், எங்கள் கால் கையெல்லாம் ஷைனிங்காக தான் இருக்குது.
நல்லா தான் இருக்குது.
நல்லா நல்லா தான் இருக்குது.
ம் ம் கடவுளோட கிருபை அது.
இந்த
ம்
இல்லை, அதான் நான் என்ன சொல்ல பார்க்குறேன், நம்ம ஆர்டிஃபிஷியலாக போக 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 அந்த கெமிக்கல் வந்து உடம்புல சேரும்போது இந்த ஸ்கின்னை தான் பாதிக்குது முதல்ல.
போ கெமிக்கல் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. ம் ஜெமி அப்படியே கெமிக்கல், இது கெமிக்கல் இல்லை, ஆனால் வீட்டில் இருக்கிற பொருள் தான்.
ஆனால் இது கொஞ்சம் இது கெமிக்கல் இல்லை, அதனால கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம்.
ஆ ஆ போடு.
பேய் மாதிரி இருக்கும், பயந்துடாதீங்க.
போட்டால் தானா? இப்படி திரும்பி கொஞ்சம் காட்டுமா?
போட போட்டாதானா போடாட்டினாலும் அப்படின்றியா?
ஆ அப்படின்ற.
ஒயிட்
ஆமாம், ஒயிட்டு ஸ்கின் அந்த சுருக்கத்துக்கு போடுறது, போட்டால் நல்லா இதுவாகும்.
இவன் தலைக்கு இல்லை இல்லை தலைக்கு.
ம் முடிஞ்சிச்சா?
ம்.
தொலை பாருங்க முகத்தை, பளிச்சென்று ஆகிவிட்டார்கள். ஜெமி குனி. ஆ, மூக்க கட்டக்கூடாது. என்னது இது? ஸ்கிரிஞ்சான்னு சொல்லுவாங்க ஸ்ரீலங்கால. இங்க
ஒவ்வொருத்தவங்க ஸ்கிரிஞ்சான்னு சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தவங்க ஆட்டுக்கால்னு சொல்லுவாங்க.
ஆட்டுக்கால்வாங்க. வாங்கிட்டு வந்திருக்கிறான். எவ்வளோ இது? இது நான் இந்த சாக்கிக்கும் சிப்பிக்கும் வாங்கிட்டு வந்தேன் சொன்னா இவன் அமுக்கி ஃபைன் பண்ணுறான். டீக்கு சாப்பிடலாம், நல்லா இருக்கும் இது.
அவ்வளோதான் மக்களே, இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். பாய்.